முன்பே சொல்லியிருக்கிறேன், காலை 1 மணி நேரம், மதியம் 1 மணி நேரம், இரவு அதாவது மாலை 1 மணி நேரம் நாமம் சொல்ல முடிந்தால் அது மிகப்பெரிய அருள். இல்லை என்றாலும் காலையில் 1 மணி நேரமாவது இந்த நேரத்தில், இதுவும் ஒரு சந்தியா காலம், விடிந்து இருள் பிரிந்து பகல் ஆரம்பிக்கும் நேரம். இந்த நேரங்களிலெல்லாம் நாம் என்ன வழிபாடு செய்தாலும் சிறிய அளவு செய்தால் கூட பெரும் நன்மை கிட்டும். பகவானுடைய இந்த கருணையை நாம் கொண்டாடி அவருடைய திருப்பாதங்களில் நாம தாமரைகளை சமர்ப்பித்து